ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் மல்லி வந்துட்டு ரஞ்சிதாவை வச்சு செஞ்சாங்கன்னே சொல்லலாம். ஆனால் இப்போ நாகு நம்மளை எல்லாரையுமே வச்சு செய்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு நாகு யார் பக்கம் சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறது இப்போ யாருமே கெஸ் கெஸ்ஸு கூட பண்ண முடியாத அளவுக்கு வந்துட்டு எபிசோட்ஸ் வந்துட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. மல்லி விஜய் பக்கம் support பண்ணுறாங்களா, இல்லை ரஞ்சிதா அப்புறம் சித்ரா அப்புறம் வந்துட்டு போதும் பெண்ணை சித்தி பக்கம் support பண்றாங்களா, இல்ல திரு பக்கம் support பண்றாங்களான்னே தெரியல. ஆனா எல்லாருக்குமே நல்லவங்களா நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. நேத்து வரைக்குமே ரஞ்சிதாக்கும் நாகுக்குமே ஆகாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எபிசோட்ஸ் போயிட்டு இருந்தது. ஆனா கம்மிங் எபிசோட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ரஞ்சிதாக்குமே support பண்றாங்க. அது எப்படி அப்படிங்கிறது தான் ரொம்ப குழப்பமா இருக்கு. உங்களுக்கு மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நான் எனக்கும் வந்துட்டு கன்ஃபியூஸ்டா தான் இருக்கு. எப்படி தான் இந்த எபிசோட்ஸ் கொண்டு போறாங்க அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனல் கூட போலாம். இப்ப நாகு வந்து பெரிய குளறுபடியாவே இருக்கிறாங்க. ஏன்னா நேத்து வரைக்குமே வந்துட்டு அவங்களே தலையை முட்டிக்கிட்டு அதுக்கு காரணம் வந்து ரஞ்சிதா தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட மாட்டி விட்டுறாங்க. ரஞ்சிதாவும் நான் இல்ல விஜய், நான் இல்ல மாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபைனலா வந்துட்டு மா விஜய்க்கு வந்து ஆள் மனசுல நாகு வந்து நல்லவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம திரு வந்து நேற்று கால் பண்ணனாலதான் இந்த பெரிய பிரச்சனையே நடந்தது சொல்லலாம். திருக்கு வந்து நான் நாகு வந்து பேசிட்டு இருக்காங்க. அதை வந்து ரஞ்சிதா வந்து அவங்களுக்கு தெரியாம பார்த்துட்டு இல்ல இல்ல அவங்க எல்லாம் பொய் சொல்றாங்க, அவங்க வந்து உங்களுக்காக support பண்ணி பண்ணல, அவங்க இங்க நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருது. அப்பதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா நீ என்ன எனக்கு மரியாதையா போன் கொடுன்னு அப்படின்னு சொல்லி அவங்க கேக்குறாங்க. அவங்க கொடுக்க மறுக்கிறதுனால அவங்க தலையை போய் அந்த செவுத்துல அடிச்சுட்டு அவங்க வந்து விஜய் கிட்ட ரஞ்சிதாவை மாட்டி கொடுத்துடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற ப்ரோமோல வந்து காமிச்சது வந்துட்டு நாகுக்கு வந்து மெயின் நாகு வந்து ரஞ்சிதாக்குமே support பண்றாங்க. அவங்களுக்கு கை கொடுக்கற மாதிரி வந்து காமிக்கிறாங்க. கை கொடுக்கறது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நீங்க வந்துட்டு நான் இவங்களை வந்துட்டு மல்லியை வந்து ஜெயிக்கணும் நீங்க எதிர்பார்க்கறீங்க, அப்படி கிடையாது. நீங்க மல்லிக்கு நல்லவங்களா இருக்கக்கூடாது, ஃபர்ஸ்ட் விஜய்க்கு தான் நல்லவங்களா நீங்க நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கே வந்துட்டு அவங்க அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. ஃபைனலா என்னதான் இவங்க பண்ண போறாங்க, மெயினா அவங்களுக்கு காசு தான் முக்கியம். ஸோ யாருக்கிட்ட வேணாலும் காசு கடந்துடலாம் அப்படிங்கறக்காக இப்போ உங்க மூணு பேருக்குமே வந்துட்டு support பண்ணிட்டு இருக்காங்க. நான் எதிர்பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எப்படி நடந்தா நல்லா இருக்கும் நீங்க எதிர்பார்க்குறீங்கன்னு எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.